ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் புஷ்பராஜ். இப்போ நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கேன். இங்க மேல பாத்தீங்க இல்லையா, எஸ்எஸ் எலக்ட்ரானிக்கல்ஸ், ஓகேங்களா? இந்த ஷோரூம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன்லி ஃபார் சோலார்ல மட்டுமே ரன் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஹண்ட்ரட் கிலோ வாட். ஏன்னா இங்க இபி வந்து கொடுக்க முடியாதுன்னு கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு. அதனால என்ன பண்ணோம்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் ஒரு ஹண்ட்ரட் கிலோ வாட் வந்து ஒன்லி பேட்டரியில மட்டுமே பண்ணோம். இந்த மூணு ஃப்ளோருமே ஒன்லி ஃபார் the சோலார்ல மட்டுமே ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ நார்மல் வீடியோ மாதிரி இல்ல. நார்மலா ஆன் கிரிட் பண்ணிருக்கோம், ஆஃப் கிரிட் பண்ணிருக்கோம். ஒரு நூறு கிலோ வாட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி பேட்டரியில மட்டுமே பண்ணிருக்கோம். வாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ள போலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லா லைட்டுமே இது தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கும். இங்க இருக்கிற எல்லா லைட்டுமே ஒன்லி ஃபார் சோலார்ல மட்டுமே ரன் ஆகுது. இங்க கரண்டே கொடுக்கல, இது வந்து பேட்டரியில மட்டுமே ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபேனு ஃபுல்லா அப்படிதான். இந்த ஃபேன் எல்லாமே வந்து சோலார்ல மட்டுமே ரன் ஆயிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி மூணு ஃப்ளோர் இருக்கு. மூணு ஃப்ளோருமே வந்து ஒன்லி ஃபார் சோலார்ல மட்டும் தான் ரன் பண்ணியிருக்கோம். இது நாலு இன்வெர்டர் கொடுத்த காரணம் என்ன, ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் ஒவ்வொரு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஃப்ளோருக்கு ஒரு தேர்ட்டி கேவி கொடுத்துருக்கோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேவி மட்டும் ஸ்டாண்ட் பை மாதிரி கொடுத்துருக்கோம். இங்க இங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஜிஏ ஷீட்டு போட்டிருக்காங்க. அந்த ஜிஏ ஷீட்டை வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எல்லாம் கீழே ஃபால்ஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா ரயில், இது பேர் தான் ரயிலுன்னு சொல்றது. இந்த ரயிலை வந்து கன் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்ப நான் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வாக்வேன்னு சொல்றது. அந்த சேஃப்டிக்காக நான் யூஸ் பண்ணக்கூடிய வாக்வே இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனல், ஓகேங்களா? Five five fifty watts panel போட்டு கொடுத்தோம். கிர்லோஸ்கர் தான் ஃபுல்லாவே கிர்லோஸ்கர்ல பண்ணி கொடுத்த பேனல் தான் இது ஃபுல்லாவே போட்டிருக்கோம். ஹண்ட்ரட் கிலோ வாட்டும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இது ஃபுல்லா போட்டிருக்கோம். இதை வந்து என்ன பண்ணிருக்கோம்னா நாலு செட்டா பிரிச்சிருக்கோம். Twenty five twenty five twenty five அப்படின்னு நாலு செட்டா பிரிச்சு நாலு விங்ஸ் தான் நாங்க கீழே ஃபுல்லா கொண்டு போயிருக்கோம். ஓகேங்களா? நீங்க கேட்கலாம், இங்க பாருங்களேன், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளிப்பு கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கொடுத்துருக்கோம்னா என்ன புயல் அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் உங்களுக்கு தூக்கவே தூக்காது. ஓகே, கிளாம்ப் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாவே நம்ம கிளாம்ப் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா டிசி கேபிள் ஃபுல்லா லே பண்ணியிருக்கோம். அடியில ஃபுல்லாவே டிசி கேபிள். இது எவ்ரி மந்த் வந்து ஃபுல்லாவே பேனல் வந்து நாங்க க்ளீன் பண்ணி கொடுத்துடுறோம் இவங்களுக்கு. அதனால பாத்தீங்கன்னா நல்ல ப்ரொடக்ஷன்ஸ் இருக்கு, எக்ஸல் ப்ரொடக்ஷனு. கஸ்டமர் வந்து செம்ம ஹாப்பி. சார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, இது ஃபுல்லாவே பேனல் தான். இது ஃபுல்லா பேனல். எங்க டீம் பாருங்க ஃபுல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேனலையும் டெஸ்ட் பண்ணிட்டு பக்காவா இருக்கா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சேல்ஸ் முக்கியம் இல்லைங்க, இதுல மெயினா வந்து சர்வீஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதில் spc வந்து ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.